நம்ம திமுக கவர்மெண்ட் மக்களுக்காக பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. பெட்ரோல் விலை குறைப்பு, இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நாற்பத்தி எட்டு, காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், கட்டணமில்லா மகளிர் பேருந்து, மாவட்டம் தோறும் டைடல் பார்க், இப்படி சொல்லிட்டே போலாங்க. மக்களுக்கு என்ன பண்ணணுங்கிற தெளிவு திமுக கவர்மெண்ட்டுக்கு மட்டும்தாங்க இருக்கு. பாஜக போன்ற பலவீனமான கட்சிகளுக்கு தமிழ்நாட்டை பத்தி எந்த ஒரு புரிதலும் இல்லை.
இதே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள் ஆச்சு. ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதியில நாங்க சொல்றோம் ஐம்பது கூட முழுமையாக நிறைவேற்றவில்லை. அவங்க யாராச்சும் ஒரு பிரஸ் மீட் வச்சு நாங்க ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் ஆச்சு பாருங்க, இதுதான் எங்களுடைய தேர்தல் வாக்குறுதி, இதுவரை சொல்லல. நாம ஐம்பது தாங்க நிறைவேற்றிருக்கீங்கன்னா உங்களை என்னை திட்டுறாங்க. முதலமைச்சர் அவர்கள் ஒரு ஒரு மேடையில ஒரு ஒரு நம்பர் சொல்றாங்க. தொண்ணூறு சதவீதம் இடத்துல சொல்றாரு, எண்பத்தெட்டு சதவீதம் இடத்துல சொல்றாரு, தொண்ணூத்தாறு சதவீதம் இடத்துல சொல்றாரு. ஒரு ஒருவரும் கூட ஒரு ஒரு நம்பர் சொல்றாங்க. அதனால பத்திரிகை நண்பர்கள், நான்கு ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி முடிந்திருக்கக்கூடிய காரணம் இருக்கிறதுனால திமுகனுடைய தேர்தல் அறிக்கையை அக்கா கரெக்டா கொண்டு வந்துட்டாங்க பாருங்க. இது திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை இங்க இருக்கு. அதனால் யாராவது ஒரு பத்திரிகை நண்பர் அந்த தேர்தல் அறிக்கையை டவுன்லோட் பண்ணி இவங்க உண்மையாலுமே சொன்னாங்களா, இவங்க சொன்னதுல என்ன உண்மை இருக்கு இங்க பாருங்க. அதாவது ஐநூத்தி ஐந்து ஐநூத்தி ஐந்து விஷயங்கள் சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஏழு சொல்றாங்க. பொருளாதாரம், வேளாண்மை, நாங்க என்ன பண்ணுவோம்னு சொல்லிட்டு தனியாக இன்னொரு பேஜ் அட்டாச் பண்றாங்க. ரெண்டு சேர்த்துனீங்கன்னா ஐநூத்தி ஐந்து பிளஸ் ஏழு ஐநூத்தி பன்னிரெண்டு, ஐநூத்தி பன்னிரெண்டு வரும் திமுகவுடைய தேர்தல் அறிக்கை. யாராவது ஒருத்தர் தயவு செஞ்சு அவங்க சொன்னதுக்கெல்லாம் நாம போட் பண்ணிருக்காங்களா அப்படின்னு நீங்க டிக் போட்டு பாருங்க. எனக்கு தெரிந்து ஐம்பது கூட அவங்க செய்யல. ஐம்பது கூட, வெறும் ஐம்பது தேர்தல் வாக்குறுதி கூட நிறைவேற்றாம இன்னைக்கு ஆட்சியில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இங்க நடந்து கொண்டிருக்கிறது. அதையும் கூட பத்திரிகை நண்பர்களுக்கு இந்த நேரத்துல உங்களுடைய கவனத்துக்கு நாங்கள் கொண்டு வர்றோம். அண்ணா, தேர்தல் வாக்குறுதியில பெட்ரோல் டீசல் விலை குறைப்பதாக சொன்னோம், குறைத்திருக்கின்றோம்.
எவ்வளவு குறைச்சிருக்கீங்க? எவ்வளவு எவ்வளவு
அஞ்சு ரூபா நாலு ரூபா ஒரு முறை குறைச்சோம், ஒரு முறை பத்து ரூபா ஏழு ரூபா குறைச்சோம், எல்பிஜி சிலிண்டர் குறைச்சோம். ஆனா இதே தேர்தல் திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கிறேன்னு சொன்னாங்க. நாங்க இரண்டு முறை குறைத்திருக்கின்றோம் பதினோரு ஆண்டுகள்ல. இரண்டு முறை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில குறைச்சிருக்கிறோம்.
எத்தனை முறை ஏற்றி?
கடந்த முறை தீபாவளியில குறைச்சிருக்கிறோம். ஆனா நம்முடைய ஆட்சியில் நம்ம ஏத்துறது இல்லைங்கண்ணா. Oil marketing company oil marketing company சந்தை நிலவரப்படி அவங்க பிக்ஸ் பண்றாங்க.
ரெண்டாயிரத்தி பதினாலுல
அண்ணா, ரெண்டாயிரத்தி பதினாலுல நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது வெறும் அறுபத்தி நான்கு சதவீத மக்கள் வீட்டுல மட்டும்தான் கேஸ் சிலிண்டர் இருந்துச்சு. உதாரணத்துக்கு என்னுடைய அம்மாச்சி வீட்டுல சொல்றது கே அண்ணா சொல்றேன் இல்ல நான் சொல்றது கேட்கணும், நல்ல கேள்வி, நான் சொல்ற பதிலை நீங்க கேட்டுக்கங்க, நல்ல கேள்வி நீங்க கேட்டது.
பயன்பாடு அதிகமானதுனால பிரைஸ் அதிகமாச்சுன்னு சொல்ல முடியுமா?
ரெண்டாயிரத்தி பதினான்குல நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது வெறும் அறுபத்தி நான்கு சதவீத மக்கள் வீட்டுல தான் கேஸ் சிலிண்டர் இருந்துச்சு. அதையும் நீங்க பாருங்க.
முப்பத்தி ஆறு சதவீத மக்களுக்கு நம்ம கேஸ் சிலிண்டர் கொடுத்திருக்கோம் முதன் முதலா. இன்னைக்கு இந்தியால தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீத வீட்டுல கேஸ் சிலிண்டர் கொடுத்தாச்சு. அப்ப நம்முடைய அரசு, மோடி ஐயா அரசு, முப்பத்தி ஆறு சதவீத மக்களுக்கு புதுசா இலவச சிலிண்டர் கொடுக்கிறோம். அதற்கான முதல் சிலிண்டர் காஸ்ட்டை ஏத்துக்கிறோம், அதற்கான சப்சிடி போடுறோம். அதை ஏன் பார்க்க மாட்டீங்க? அதாவது எல்லாம் என்ன சொல்றாங்க, ஒரு காங்கிரஸோ திமுகவோ ரெண்டாயிரத்தி பதினாலு ரேட். அதே காங்கிரஸ் திமுக கேட்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினான்குல இந்திய மக்கள் பயன்படுத்திய மொத்த கேஸ் அளவு எவ்வளவு, இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எவ்வளவு? முப்பத்தி ஆறு சதவீத மக்களுக்கு கேஸே கொடுக்காம பணக்காரங்க அறுபத்தி நான்கு சதவீதத்துக்கு கொடுத்தா நாடு முன்னேறிடுமாங்கன்னா, நாம் இன்று அதையும் கொடுத்திருக்கோம். அதையும் நீங்க ஃபேக்டர் பண்ணுங்க. அதாவது கேஸ் ரேட்டு ஏறிடுச்சுன்னு யாராவது சொல்றாங்கன்னா முப்பத்தி ஆறு சதவீத மக்களுக்கு கொடுத்திருக்கிறோமேங்கண்ணா, அதை ஏன் பார்க்க மாட்டோம்? நல்ல கேள்விங்கண்ணே. இப்ப சமீபத்தில் நம்முடைய நீதிபதி ஐயா ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் தலைமையிலான பெஞ்ச் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. அதாவது சமக்ர சிக்ஷா ஃபண்ட் மத்திய அரசு மாநில அரசு கொடுக்க வேண்டிய நிதி இன்னைக்கு மத்திய அரசு தரப்பை பொறுத்தவரை புதிய கல்விக் கொள்கையை நீங்க ஏத்துக்கணும். ஏன்னா நீங்க கையெழுத்து போட்டுட்டு அப்புறம் நீங்க கை மாட்டேன்னு சொல்றீங்க, ஏத்துக்குங்க. இது அதற்காக ஒதுக்கப்பட்ட நிதி அப்படிங்கிறது மத்திய அரசினுடைய வாதம். இன்னைக்கு தனியார் பள்ளிக்கூடம் என்ன சொல்றாங்க, ஐயா உங்க பிரச்சனை உங்க பிரச்சனை, நான் இன்னைக்கு ரைட் டு எஜுகேஷன்ல ஏழை மக்களுடைய குழந்தைய நான் அட்மிட் பண்ணியிருக்கேன், எனக்கு நீங்க அந்த ஃபீஸை நீங்க கட்டுங்க. அதான் ஆர்டிஇ நீங்க கேட்கறது. இன்னைக்கு நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களும் மற்றும் ஒரு நீதியரசரும் என்ன சொல்லியிருக்கிறாங்க, இந்த ஆர்டிஇ ஃபண்டை மட்டும் தனியாக மத்திய அரசு கொடுக்க பாருங்க அப்படின்னு. அதனால் மாநில அரசு கேட்கட்டும், மாநில அரசு மத்திய அரசு கடிதம் எழுதட்டும். இந்த சமக்ர சிக்ஷா ஃபண்டில் ரைட் டு எஜுகேஷன் ஃபண்டு, இப்ப நீங்க எழுநூத்தி ஐம்பது கோடின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துனீங்க, அது எவ்வளவு ஆர்டிஇ ஃபண்ட் இருக்கும்? ஆர்டிஇனாங்கன்னா ஏழை மக்களுடைய குழந்தைகள் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிரைவேட் ஸ்கூலில் அவங்க போய் படிக்கும் பொழுது அந்த ஸ்கூல் ஃபீஸை மத்திய அரசு கொடுக்குறாங்க, காம்பன்சேட் பண்றாங்க. அதனால அந்த பணம் எழுநூத்தி ஐம்பது கோடியோ அறுநூறு கோடியோ எவ்வளவு இருக்கோ அதை மாநில அரசு பிரித்து மத்திய அரசு கிட்ட கேட்கட்டும். நிச்சயமாக என்ன பிரைவேட் ஸ்கூல் என்ன சொல்றாங்க, சார் எங்களுக்கு பணம் வர மாட்டேங்குது, மத்திய அரசு மாநில அரசு நீங்க சண்டை போடுறது ஓகே, உங்க சண்டையில எதுக்கு எங்களுக்கு பணம் வராம இருந்தா நாங்க எப்படி ஸ்கூல் நடத்தும்? ஆனால் நிச்சயமாக நம்முடைய தலைவர் நயினார் அண்ணன், நம்முடைய மூத்த தலைவர்கள் இருக்கிறாங்க, அவங்களும் இதை பத்தி யோசிச்சுட்டு இருக்காங்க, பார்த்துட்டு இருக்காங்க. ஒருவேளை மாநில அரசு இதை மத்திய அரசுக்கு கடிதமாக எழுதுறாங்க, ஆர்டிஇ ஃபண்ட் எவ்வளவு மிச்ச ஃபண்ட் எவ்வளவுன்னு கேட்டாங்கன்னா அதை மத்திய அரசினுடைய கவனத்துக்கு எடுத்துட்டு போய் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான முயற்சி எடுக்கணும். ஏன்னா இதைத்தான் நீதியரசர் சொல்லியிருக்கிறார், மத்திய அரசுக்கு நான் வேண்டுகோள் வைக்கிறேன், ஏன்னா ஆர்டிஇ ஃபண்ட் மூலமா ஒரு தனியார் பள்ளி பாதிக்க கூடாதுங்கிறாங்க, நியாயமான வேண்டுகோள் தான். அண்ணே அண்ணா பேசிட்டு தானே இருக்கேன். நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும்னா, ஒரு புது தலைவருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும், புது டீமுக்கு மரியாதை கொடுக்கணும். நம்ம எங்க தேவையோ அங்கே மட்டும் பேசணும், எல்லா நாளும் எதுக்கு வந்து பேசணுங்கண்ணா? இது அகில இந்திய தலைவர் கோயம்புத்தூர்ல இந்த பிரஸ் மீட்டை நடத்தணும்னு சொன்னதுக்கு நான் வந்திருக்கேங்கண்ணா, அவ்வளவுதான். நாளைக்கு நயினார் என்ன இதை செய்யணும் நான் செய்ய போறேன். மற்றபடி இப்ப நீங்க கேட்டீங்க அண்ணா, அண்ணா யூனிவர்சிட்டின்னு கேட்டீங்க. அண்ணா யூனிவர்சிட்டியுடைய தீர்ப்புக்காக காத்திருந்தேன், தீர்ப்பு முடியட்டும் பேசுவோன்னு. இன்னைக்கு அண்ணா ஒரு கேள்வி கேட்டீங்க, பதில் சொல்றதுக்கு ரெடியா வச்சுக்கோங்கன்னா பதில் சொல்றேன். அதனால என்னை பொறுத்தவரை எங்க பேசுறோமோ பேச, டெய்லி அதை பேசிட்டு இருந்தா அர்த்தம் இருக்காது இல்லைங்கண்ணா.
இல்ல, நீங்க தான் சொன்னீங்க கோயம்புத்தூர்ல தான் அந்த கரப்ஷன் ஃபைல்ஸ் உங்க முன்னாடி தான் நான் ரிலீஸ் பண்ண போறேன்னு சொன்னீங்க. நீங்க பதவியில இருந்து இறங்கிட்டீங்க.
அண்ணா நல்ல அண்ணா நல்லா புரிஞ்சுக்கங்கண்ணா, இந்த ரெண்டு கட்சிகளும் எங்கேயும் போக போறதில்லை, பிஜேபி எங்கேயும் போக போறதில்லை. எனக்கு நாற்பது வயசு தான், இன்னும் நாற்பது வருஷம் அரசியல் பண்ணுவேன். தமிழ்நாட்டில் அரசியல் மாற்றங்களை தெளிவா இருக்கேன், ஊழலை ஒழிக்கணுங்கிற தெளிவா இருக்கேன். அப்பப்ப ஒரு ரிவர்ஸ் கியர் தேவைப்படுது, அப்பப்ப பாஸ் தேவைப்படுது. எல்லாமே தன்னிச்சையாக நான் செயல்பட்டேன் அப்படின்னா அப்புறம் நானும் ஒரு குரூப்புல சேர்ந்துக்க வேணாம். இன்னைக்கு நான் தொண்டனா இருக்கேன், தொண்டனுடைய அழகு என்னவோ அதை மட்டும் நான் ஃபாலோ பண்றேன். கட்சியினுடைய தன்மை எனக்கு புரிஞ்சிருக்கேன். எந்த நேரத்தில் எதை கையில் எடுக்கணுமோ அந்த சூழ்நிலைக்கு கையில் எடுக்கிறோம். இன்னைக்கு என்ன பேசணுமோ அதை பேச.